Welcome to the scientific spirituality with love and light. So நார்மலாக உங்ககிட்ட யாராவது வந்து லைஃப்னா என்ன அப்படின்ற கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன மாதிரி பதில் சொல்வீங்க? பொதுவாக எல்லாரும் சொல்கிற பதில் என்னன்னா, life is all about experience. இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இன்பம் ஓகே, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. பட் கஷ்டம் வர்றப்ப அதை எப்படி ஒவ்வொருத்தரும் ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு. அந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து ஆக்சுவலாக லைஃப்பை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. லைஃப்பை எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்றத டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பொதுவாக ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் இருக்கிறவங்ககிட்ட வந்து நார்மலாக கஷ்டம் எப்படி அவங்க பொதுவாக ஹேண்டில் பண்ணுவாங்க? பொதுவான ஒரு மோர் தென் 50% ஆஃப் the மக்கள் லைஃப்பில் வர கஷ்டம்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவாக பக்தி மார்க்கத்தில் கோவிலுக்கு போய் கடவுள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கோவிலுக்கு போய் வந்து ப்ரே பண்ணுவாங்க. ஓகேவா? கஷ்டம் வர்றப்ப, ரைட்? ஸோ எல்லா ப்ராப்ளமும் கோயிலுக்கு போயிட்டா சரியாயிருமானா, தென் இந்த லைஃப் is all about எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற ஆன்சரே இருக்காது இல்லையா? ஸோ எல்லா ப்ராப்ளமும் சரியாகுமா அப்படின்னா நோ, it is subjective இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு, பிலீஃப் சிஸ்டம் இருக்கு இல்லையா? சில பேர் சர்ச்சுக்கு போவாங்க, சில பேர் வந்து மசூதிக்கு போவாங்க. ஸோ கோவிலுக்கு போயிட்டா சரியாயிரும், சர்ச்சுக்கு போயிட்டா சரியாகாது அப்படின்னு இல்லை. வைஸ் வர்சா, சர்ச்சுக்கு போயிட்டா சரியாயிரும், கோவிலுக்கு போயிட்டா சரியாகாது அப்படின்னு கிடையாது, ரைட்? ஸோ எல்லா மதத்துலையுமே சந்தோஷப்படுறவங்களும் இருக்காங்க, கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ஸோ கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்கும் எல்லா மதத்தினருக்கும் பொதுவானது. ஸோ கஷ்ட நஷ்டம் எல்லாத்துக்கும் பொதுவானதா இருக்கிறப்ப அதுக்குரிய சொல்யூஷன், ஓகேவா, அதுவும் எல்லாருக்கும் பொதுவானதாக தானே இருக்கும். அந்த பொதுவான விஷயம் என்ன? கோவிலுக்கு போறதுல எல்லாருக்கும் பொதுவான விஷயம் என்ன இருக்கு? எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகாது, பட் எதுக்காக ஸ்டில் கோயிலுக்கு போவோம்? இந்த நம்பிக்கை. கோவிலுக்கு போற எல்லார்கிட்ட இருக்க ஒரே பொதுவான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை இல்லையா? ஸோ ஓகேவா, இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நம்பிக்கை இது வந்து பக்தி மார்க்கத்துக்குரிய பேஸ். ஓகே, ஸோ ப்ராப்ளம் சரியாகுமா ஆகாதான்றதுல நிறைய ஃபேக்டர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கு. அவங்கவுங்க கோள்கள் அமைப்புப்படி, கர்மிக் பேலன்ஸ், ஓகே, வினை எதிர்வினைப்படி, ப்ளஸ் லைஃப்ல கஷ்டம் வர்றப்ப அதில் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டோம், அதை எப்படி பார்த்தோம், அதில் ஏதாவது லேர்ன் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணோமா, அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது தனி டாபிக், அதை இன்னொரு வீடியோவில் பேசலாம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, பக்தி மார்க்கத்துலையும் இல்லை, ஏத்திஸ்டா இருக்கிறவங்க வந்து எனக்கு வந்து பெருசா நம்பிக்கையெல்லாம் இல்லைப்பா, லைஃப்ல வந்து நம்ம செய்யறது செய்வோம், வர்றது வரட்டும், நடக்கிறது தான் நடக்கும், போற போக்குல போவோம், அந்த மாதிரி இருக்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லையா? அதை வந்து நம்ம வந்து கர்ம மார்க்கம் சொல்லலாம். ஓகே, செய்யறத ஒழுங்கா செய்வோம், வர்றது வரட்டும் அப்படின்ற செட் ஆஃப் வித் ஃப்ளோல இருக்கிறாங்க. ஓகேவா? அது ரெண்டாவது செட் ஆஃப் மக்கள். இப்போ மூணாவது செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் ஹாஃப் அவேக்கனிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறப்ப அதுக்கு அந்த ரூட் காஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம், லைஃப்னா என்னன்றதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தேடுதல்ல வந்து ஏதாவது ஒரு குரு அவங்கள ரீச் பண்ணி லைஃப்பை பத்தி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போவாங்க. ஓகேவா? அதுலயே ரெண்டு டைப் இருக்கு, யோக மார்க்கம், ஞான மார்க்கம்னு ரெண்டு டைப் இருக்கு. இதுல யோக மார்க்கம்ன்றது என்னன்னா, அது ஒரு குருட்ட போய் காசு கொடுத்து மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணி தென் டெய்லி ப்ராக்டிஸ் பண்றப்ப லைஃப்னா என்னன்ற புரிதல் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அது உண்மைதான். ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஆன்மா கிட்ட நெருக்கம் அதிகமாகிறப்ப எல்லா புரிதலும் ஆட்டோமேட்டிக்காக வரும். அது அதோட பேஸ். ஓகேவா? ஸோ அது பேர் யோக மார்க்கம். ஸோ நான் யார் அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா யோகா சென்டர் மாதிரி ஏகப்பட்ட மெடிடேஷன் சென்டர்ஸும் இருக்கு. உண்மையை சொல்ல போனோம்னா எல்லா மெடிடேஷனோட பேசிக் மூணே மூணு விஷயம்தான்: pranayama, chanting and then focus. ஓகேவா? ஸோ அதையே வேற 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 மாதிரி சொல்லி தருவாங்க. But it depends, right? So உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செலக்ட் பண்ணி போறாங்க. இது வந்து ஹாஃப் ஞான மார்க்கம் கூட சொல்லலாம். இன்னொரு செட் வந்து என்னன்னா ஞான மார்க்கம். அதாவது மெடிடேஷன்லாம் கிடையாது, என்ன ஏதுன்றதை அனலைஸ் பண்ணி consciousness ஐ எக்ஸ்பேண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறது மூலமா லைஃப்னா என்ன, எல்லா விஷயத்துக்கும் ஒரு புரிதலோட லைஃப்பை அணுகிறப்ப ப்ராப்ளம்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதாவது புரிதல், consciousness. ஓகே, இதுல consciousness தான் பேஸ். ஸோ ஃபர்ஸ்ட் டைப் பக்தி மார்க்கத்துல நம்பிக்கை தான் பேஸ். செகண்ட் இதுல வந்து செய்யறத செய்யுங்க, இந்த செயல் தான் பேஸ். இந்த தேர்ட் டைப் யோகா மார்க்கத்துல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கன்சிஸ்டண்டா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, தென் நீங்க உங்களோட ஆன்மாவோட கனெக்ட் பண்ணுவீங்க, அதான் பேஸ். இந்த லாஸ்ட் டைப் வந்து consciousness, ஞான மார்க்கம், consciousness தான் பேஸ். அதாவது லைஃப்பை பத்தின புரிதல் கிடைக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சொல்யூஷன் வந்துடும் அப்படின்னு சொல்றது ஃபோர்த் டைப். ஸோ இதுல எந்த டைப் வந்து ஈஸி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் இந்த யோக மார்க்கம் ஞான மார்க்கம் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான் சொல்லுது. நான் யார் அப்படின்றதுக்கு நீங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக ஒன்று ஒன்றா அன்லாக் ஆகிடும். ஆன்மீகம்னாலே நான் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். இதுதான் வந்து நம்ம ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? நான் யாருன்ற கொஸ்டின் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின், ரொம்ப டீப்பான கொஸ்டின். ஓகேவா? அவ்வளோ சீக்கிரமாக அதுக்கு டிரெக்டாக ஆன்சர் தர முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அனுபவத்தில் மட்டும்தான் உணர முடியும்னு. பட் ஆனால் விஷயம் என்னன்னா, இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும். கோயிலுக்கு போறதுலேருந்து கர்ம மார்க்கம், யோக மார்க்கம் எல்லாருக்குரிய ஒரே சொல்யூஷன் வந்து நான் யார் அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான். அப்படின்றப்ப அது எவ்வளோ முக்கியமான கொஸ்டின். அந்த முக்கியமான கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அதில் தான் எல்லா லைஃபோடைய எல்லா ப்ராப்ளத்துக்குரிய சொல்யூஷனும் ஒரு பேக்கேஜாக அந்த ஒரு கொஸ்டின்குள்ளே தான் இருக்குது. அப்படின்றப்ப அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்குரிய ஆன்சரை வந்து யாராவது ஒருத்தவங்க எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. அஃப்கோர்ஸ் நான் யாருன்றதை அனுபவத்தில் தான் உணர முடியும், அது உண்மைதான். பட் ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுக்கலாம்ல. மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல ரொம்ப பிஸியாக கமிட்மெண்ட்ல ஓடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துட்டா, எக்ஸாம்க்கு வந்து சிலபஸே தெரியாம நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னா யாராவது வந்து முந்தின நாள் உங்களுக்கு வந்து இதான் இந்த ஆன்சரையே வந்து உங்களுக்கு நோட்ஸ் மாதிரி எழுதி கொடுத்துட்டா எவ்வளோ ஈஸியாக இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி வந்து யாராவது ஒருத்தவங்க இந்த நான் யாருன்ற கொஸ்டினுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி ஒரு ஜிஸ்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதை பிடிச்சு எல்லாரும் வந்து அதுக்குரிய தேடலை அட்லீஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றத என்னோட கருத்து. ஸோ அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னா, எல்லா மக்களும் பொதுவாக பிலீஃப் சிஸ்டம் அப்படின்ற லேபிளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆயிருக்காங்க, ரைட்? 80% ஆஃப் the மக்கள் அவங்கவுங்க பிலீஃப் சிஸ்டத்தில் பயங்கர ஸ்ட்ராங்காக அசோசியேட் ஆயிருக்காங்க. அவுட் ஆஃப் the box அவங்களால திங்க் பண்ணுறதுக்கே வந்து யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் இருக்கனால அதுதான் இங்கே மெயின் ப்ராப்ளமே. ஸோ அதை தாண்டி வந்து இந்த விஷயத்தை புரிய வைக்கிறதுன்றது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஆன விஷயம், ரைட்? எல்லாரும் அவங்கவுங்க அந்த சேனல் வழியாக தான் யோசிப்பாங்க. பட் இதுக்குரிய ஆன்சர் ஆக்சுவலாக நீங்கள் out of the box think பண்ணால் மட்டும்தான் உண்மையான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த எல்லா பிலீஃப் சிஸ்டத்துக்கும் பொதுவான ஒரு விஷயத்துல, ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த விஷயத்தை எடுத்து சொல்றப்ப இது எல்லாருக்கும் புரியும், ரைட்? ஸோ எல்லா பிலீஃப் சிஸ்டத்துக்கும் பொதுவாக இருக்க எல்லாரும் நம்புற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் இல்லையா? ஸோ சயின்டிஃபிக்காக வந்து இந்த விஷயத்தை எடுத்து சொன்னோன்னா தென் எல்லா மக்களையும் பொதுவான முறையில் கனெக்ட் பண்ண முடியும். வச்சு ஸ்பிரிச்சுவாலிட்டியை புரிஞ்சுக்க முடியுமா? சயின்ஸ் மூலமா இந்த நான் யாருன்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியுமா அப்படின்னா நோ, முடியாது. ஏன்னா சயின்ஸுன்றது ரொம்ப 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 டைனியஸ்ட் வெர்சன் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 0 பாயிண்ட் இப்போ தான் இந்த குவாண்டம் சயின்ஸுன்ற ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே நம்ம உள்ள காலை எடுத்து வச்சிருக்கோம். இந்த குவாண்டம் சயின்ஸுன்றதுக்கு இன்னும் நான் ஆயிரக்கணக்கான மைல் ரீச் ஆனாதான் நம்ம 1% ஆஃப் the ஸ்பிரிச்சுவாலிட்டியவே வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். குவாண்டம் சயின்ஸுன்றது 0.1% ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது என்னன்னா 100% ஆஃப் சயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து நான் இந்த சேனலுக்கு scientific spirituality with love and light அப்படின்னு வச்சிருக்கேன். ஓகேவா? ஸோ இது மூலமா வந்து எல்லாருக்கும் புரிகிற விதத்துல கொஞ்சம் சயின்டிஃபிக்காக, கொஞ்சம் லாஜிக்காக, ரீசனபிளாக இந்த உள்முக பயணத்துக்குரிய விஷயங்களை எடுத்து சொல்லலாம் அப்படின்ற முயற்சியில தான் வந்து நான் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து இந்த ஞான புரிதலுக்காக அவங்க வாழ்க்கையவே வந்து தியாகம் பண்ணிட்டு ஒரு குருட்ட போய் இந்த குருகுலமா இருந்து கத்துக்கிட்டது ஒரு காலம். அதுக்கப்புறம் ஒரு எரா சாக்ரடீஸ் அந்த எரால வந்து நிறைய புக்கு படிச்சு, ஓகேவா, நிறைய தேடுதல் மூலமா வந்து புரிஞ்சுக்கிறது, அது வந்து அது ஒரு காலம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது ஒரு information era, abundance of material இருக்கு, அபண்டன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஏகப்பட்ட மெட்டீரியல் இருக்குன்றனால எது கரெக்டான மெட்டீரியல், எதை பார்க்கறது, அந்த கன்ஃபியூஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதுலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ கரெக்டான மெட்டீரியல் பார்த்து ஒரு ரிசர்ச் மென்டாலிட்டியோட இதை பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக கான்செப்டை எடுத்துகிட்டு போய் எல்லாட்டையும் சொல்ல முடியும். ஸோ அதுக்குரிய முயற்சியில் நிறைய பேர் வந்து இருக்காங்க, ரைட்? அவங்க புரிஞ்சுக்கிட்டதை அடுத்தவங்களுக்கு சொல்லணுன்ற முயற்சியில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் காட் நாகராஜ் சுவாமிகள் அவங்க வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ப்ரொஃபஸர். அவர் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும் அவங்க வீடியோலாம். ஸோ அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் அவங்ககிட்ட அவங்க வீடியோ ஒரு சுருக்கமாக ஒரு 10 நிமிஷத்துல புரியுற மாதிரி சொல்ற மாதிரி போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து யாருக்கு ஒரு மணி நேரம்னாலும் எனக்கு என்னோட ஞான புரிதல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைச்சு வர்றாங்களோ அவங்க வந்து பார்த்தா போதும் அப்படின்ற ஆன்சர் சொல்லியிருப்பாரு. நானும் ஒரு ப்ரொஃபஸர் தான். ஸோ அவர் ஏன் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்காருன்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்கிறத விட சுற்றி இருக்க இன்ஃபர்மேஷன் சொல்கிறப்ப எல்லாருக்கும் புரியும் அப்படின்றனால அவர் அப்படி சொல்லியிருக்காரு. பட் ஸ்டில் மக்களுக்கு வந்து டைம் கிடையாது. ஸோ நான் வந்து இதே விஷயங்களை கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் சங்க்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னால் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகும் அப்படின்றதுல என்னோட தேடுதலில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை ஈஸியாக சொல்லலாம் அப்படின்ற முயற்சியில் இருக்கேன். என்னோட முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 10 நிமிஷத்தில் விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் இது வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன். பட் ஸ்டில் அந்த வீடியோவை பார்த்தவங்க 10 நிமிஷம் ரொம்ப லென்த்தியாக இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக நிறைய யூடியூப் ஷார்ட்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ ஷார்ட் ஒரு 1 மினிட்ல சொன்னால் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்குமே அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. So I'm trying my best. But the intention வந்து ஒன்றே ஒன்று தான். ஏதாவது ஒரு வீடியோவில் நான் சொல்கிற ஏதாவது ஒரு வார்த்தை, நான் சொல்கிறதான் கிடையாது, ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஏதாவது ஒரு வார்த்தை, யாராவது சொல்கிற ஏதாவது ஒரு வார்த்தை உங்கள் ஆன்மாவை டச் பண்ணுறப்ப உங்களுக்கு உள்முக பயணம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்தி மார்க்கம், எந்த மார்க்கம் தேவை கிடையாது, ஒரே மார்க்கம், உங்களுடைய ஆன்மா உங்களுக்கு குருவாக இருந்து உங்களை வழி நடத்திட்டு போகும். ஓகேவா? ஸோ அதுக்கு இந்த உள்முக பயணம் அந்த ஸ்டார்ட் ஆகிறதான் வந்து இதில் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச், பெரிய அப்டக்கிள். ஸோ நான் சொல்கிற ஏதாவது ஒரு வார்த்தை, நான் சொல்கிற ஏதாவது ஒரு கருத்து உங்களை ஆழமாக சிந்திக்க வச்சு உங்களோட உள்முக பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுன்ற நம்பிக்கையில தான் வந்து நான் இந்த சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே, ஸோ ஸ்டில் நானும் இந்த நான் யாருன்றதுக்கு ஆன்சர் டிரெக்டாக இந்த வீடியோவில் சொல்லலை, அதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் யார் அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சரை முடிஞ்ச அளவு சுருக்கமாக சொல்கிறேன். நன்றி.